இப்போ வந்து நல்லா அருமையான அவரைப்பருப்பில் உப்பு பருப்பு கடைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சுட சுட சோறு வச்சு இல்லையா மாமா?
ஆமாம், நெய் ஊற்றி
அப்படியே சாப்பிட்டா இப்படி தான் இருக்கும், அமிர்தம் மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்படியே ஆமாம் ஆமாம். ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்துருக்கிற சமைக்கிறதுக்கு நம்ம வேலவன் பாருங்க வந்தாச்சு.
பின்னாடி போகிறான்.
வேலவா.
அவர் ரவுண்ட் அடிக்கிறார்.
ஆமாம்.
இந்தாவா ஹரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலவன் பார்க்கறக்காகவே வந்திருக்கிறார். உண்மையா என்ன சொல்லு, பேசு.
ம். வேற ஒன்று பார்க்கறதுக்கு நான் இங்கே வந்துருக்குறேங்க.
ம்
நான் ஒரு தடவை தான்ப்பா கூப்பிட்டேன், வந்துட்டான்.
ம். அரிசி கொடுத்துடலாமா?
ஆ,
கொடுத்துடலாம்.
வா வேலவா, வா வா.
நான் அரிசி பண்ணுறேன்,
ம். வா, இந்தா வா.
இப்போ நம்ம வேலவனுக்கு வந்து அரிசி ரெடி பண்ணிடலாங்க. எஸ் மாமா.
ஆ, யார் தரது அரிசி தரது? ஹரியா நீயா?
நான் கொடுக்குறேன்.
ஆ
ம்.
இந்தா இந்தா அரிசி
இப்போ ஹரிகட்ட அரிசி வாங்கிருச்சு.
சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் இல்லை.
நான் ஒரு தாட்டி கொடுத்துட்டு தரேன். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வேலவனை மறக்காமல் நம்மளை வீடியோலையும் கேட்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்காச்சும் நேரில் பார்த்தாலுமே ஃபஸ்ட்டு எங்களே நலம் விசாரிக்கிறாங்களோ இல்லையா, வேலவன் நல்லா இருக்குதான்னு கேட்பாங்க இல்லையா மாமா?
ஆமாம் ஆமாம். ஆ, வேலவன் மேலே அவ்வளோ ஒரு அன்பு எல்லாத்துக்கும்.
பாருங்க. ஆமாண்டா வேலவா, எல்லோரும் ரொம்ப பாசமாக இருக்காங்க உன் மேலே. பார்த்தீங்கன்னா ஹரிக்கு எனக்கு ஒரு போட்டி, நீயா நானாங்கிறது, யார்கிட்ட வாங்குவாங்கிறது.
ஆமாம், யார்கிட்ட வேலை அரிசி வாங்குவான்னு.
போகிறா போகிறா வேலவா அவங்ககிட்ட போகிறான், வாடா என்கிட்ட.
ஓ, ஹரி ஜெயிச்சா.
சக்ஸஸ் சக்ஸஸ்,
ம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த அளவுக்கு பழகுது வயல் அப்படிங்கிறது.
ஆமாம்.
ஏவாவா
கை கொத்துது.
பார்த்தீங்கன்னா வந்தாடி பிடிச்ச வேலவன் கூட ஒரு 10 நிமிஷம் விளையாண்டாச்சு. இனி வந்து நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னாங்க, அவரை பருப்பில் வந்து உப்பு பருப்பு கடைய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து சமையல் ஆரம்பிச்சலாமா மாமா?
ம், ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சிடலாம்.
அவனும் ஹரியும் எப்பவும் போல் விளையாண்டுருட்டு நம்ம வாக்கில் நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ம் ம், சரி வா.
இந்த உப்பு பருப்புக்கு வந்துங்க நான் 1/4 கிலோ அவரைப்பருப்பு எடுத்துக்கிறேன். அவரைப்பருப்புனா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க, கடையில் கேட்டாவே கிடைக்கும். இந்த பருப்புக்கு வந்துங்க நல்லா அலாசிட்டு நம்ம தண்ணி காய வச்சு நம்ம எப்பவும் போல் பருப்பு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து பருப்பு வேக வைக்கிறதுக்காக தண்ணி காய வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒரு 1/4 கிலோ பருப்பு எடுத்துக்கிறேங்க. இது தண்ணிலாம் நல்லா 2-3 டைம் அலாசி எடுத்துகிட்டு வந்துடலாம் பருப்பு வேக போகிறக்காக. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. நம்ம பருப்பை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, நல்லா அலசிட்டாவே போகுது. இப்போ பருப்பை போட்டுக்கலாம் வேக வைக்க. பருப்பு போட்டு நல்லா கொதி பிடிச்சி பொங்கி வருது. இப்போ பருப்பு நல்லா கொதிக்குது. இப்போ விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு கூட வந்து ஒரு தக்காளி, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க.
ஒரு 6 பல் பூண்டு, ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ பருப்பு கூட சேர்த்து நல்லா வேகட்டு, மூடி வச்சா பொங்கி வரும். இப்போ நம்ம வீட்டிலே இருந்தாங்க பருப்பை அளந்துக்கலாங்க. ஒரு டம்ளர் பருப்பு இருந்தால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் விட்டு நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு போடையில் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தது பார்த்திங்கன்னா வேக வேக நல்லா பெருசாக ஆகுது பாருங்க. இதில் அரிசி பருப்பு செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா மாமா?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஹரி என்ன பண்ணுறான்னா கடையிலேருந்து வடை வாங்கிட்டு வந்து மொபைல் பார்த்துட்டு எப்படி ஆட்டாங்கல் மேலே உட்காந்து சாப்பிட்டுக்கிறான்னு பாருங்க.
ஆமா.
இப்போ நாங்கள் எடுக்கிற வீடியோ அவனுக்கே தெரியாது. ஹரியே என்ன பண்ணுற? இப்போ பருப்பு வெந்துட்டு இருக்குதுங்க. பருப்பு தாளிக்கிறதுக்காக வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் அரிஞ்சிட்டு இருக்கிறேன். காட்டில் இருந்தால் இது ஒரு ஜாலி, சமன்கால் போட்டு உட்காந்துக்கலாம் இல்லையா வாவா?
ஆமா.
ஜாலியாக அப்படியே நாய் பேசிகிட்டே அரிஞ்சிட்டு உட்காரலாம். இந்த ஜாலி வீட்டில் செஞ்சால் கூட வராது.
ம்.
இயற்கை காற்று வேர்க்காது, ஏன்னா அடுப்பு அனல் மட்டும்தான் இருக்குது.
ம். ஆமா.
இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து நசுக்கினோம்னா நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி வரணும். சூடாக இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா, வெந்தது நுணுங்கிக்குது வருமாமா பருப்பு.
ம்.
இப்போ இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு தாளிச்சு கொட்டி கடைஞ்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, மல்லி அரை ஸ்பூனுங்க. 10 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்குதுங்க. கருவேப்பிலை, மல்லித்தழை இவ்வளோதான். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. மல்லி சேர்த்துக்கலாம். கூடவே சீரகமும் சேர்த்துக்கலாம்.
மல்லி வெளியே வச்சுக்கோ.
சீரகம் மல்லி நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்து வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா வந்து பாதி வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பை பருப்புல கொட்டி கடைஞ்சிக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரம் தான் கடைஞ்ச பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா மசிய வந்ததுனால நல்லா கடையுது. இந்த மாதிரி வெந்துருச்சுன்னா சீக்கிரம் கடைஞ்சிக்கலாம், இல்லைன்னா பருப்பு டேஸ்ட் வராது மாமா.
ம். ம்.
அப்புறம் இது வந்து ரொம்ப நைஸாக கிடைக்கக்கூடாது, லைட்டாக தரு தருன்னு இருக்கிற மாதிரி கடையணும்.
ம்.
இன்னும் கொஞ்சமாக கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா கடைஞ்சாச்சுங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், லைட்டாக தரு தருன்னு இருக்கிற மாதிரி கடைஞ்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா கடை கடைப்பாக பருப்பு நல்லா கெட்டியாச்சு வரும். ஏங்க மாமா?
ஆமாமா. ஆ.
அடுத்து கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்ல டேஸ்டான உப்பு பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா செமையாக இருக்குது. நெய் ஊற்றி சாப்பிடையில
ம். சாப்பிட்றலாமா?
சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம். இப்போ வந்து நல்லா அருமையான அவரைப்பருப்பில் உப்பு பருப்பு கடைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சுட சுட சோறு வச்சு இல்லையா மாமா, அப்படியே சாப்பிட்டா இப்படி தான் இருக்கும், அமிர்தம் மாதிரி இருக்கும்.
ஆமாம், நெய் ஊற்றி. ஆமாம், அப்படியே. ஆமாம் ஆமாம். ம்.
அப்படியே மேலாப்புல நெய்யை ஊற்றிட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வேலவன் கிடையாது, இன்னொரு மயில் இது. இதுக்குன்னு என்ன மாமா பேர் வைக்கிறது?
ஆமாம், இதுக்கு ஒரு பேர் வச்சலாம். இப்போ தான் இது பழகிட்டு இருக்கு இந்த மயில். எங்கே இதா?
வேலவன் டூன்னு வச்சிடலாமா? இப்போ வந்து வேலவனுக்கு வைக்கிற அரிசி சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மயிலும் பழகிடுச்சு, ஆண் மயில். இவனு ஆமாம், வேலவன் அவன் பேர், இவன் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
இதுக்கு ஒரு பேர் நீங்களே சொல்லுங்கள். எங்க இதா?
நிறைய பேர் குமரன் சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம சமைச்ச உப்பு பருப்பை டேஸ்ட்டு பார்த்தலாங்க. ஹரி ஒடியாம்மா சாப்பிட்லாம். அப்படியே நெய் மேலால மிதங்க எடுத்து அப்படியே வச்சோம்னா பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு சாப்பாட்டோட கொல கொலன்னு
நல்லா இருக்குப்பா. காட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டதே ரொம்ப இதாக இருக்குப்பா.
ம். <laughs> ம்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும் மாமா.
ம்.
ஏன் மாமா இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கையில கல்யாண வீட்டில் ஹோட்டல்ல உப்பு பருப்பு இந்த அவரை பருப்பு வைப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்.
இப்போல்லாம் நிறைய மருவிருச்சு உணவு பழக்க வழக்கங்கள்.
ஆமாம்
இந்த ஸ்ட்ரைட்டாக சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், இது புளிக்குழம்புக்கு போயிடுச்சு.
ஆமாம்
இது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான பேச்சுலர் ரெசிபிங்க ஒன்றுங்க. நீங்கள் இந்த சமையல் பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லுங்கள் அந்த சமையலோட டேஸ்ட்டு. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க. நிறைய பேர் வெளியில் பாக்கியில் இது சமைச்சேன் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இதை விட எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ஒரு தம்பி களி சமைச்சு அதுக்கு தொட்டுக்க ஏதோ கிரேவி வச்சு அனுப்பிச்சிருந்தாரு. அதை பார்க்கறவே ரொம்ப சூப்பராக இருந்தது இல்லைங்களா மாமா?
ஆமாம் ஆமாம். ஆ.
அந்த களியெல்லாம் கலருது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதை அப்படியே கலரி அப்படியே ரவுண்டாக பாலாட்டை வச்சு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
ம். ஃபோட்டோ அனுப்பியிருந்தாரு. ம்.
ரொம்ப நன்றி. நிறைய பேர் என்னோடய சமையலை பார்த்து சமைச்சு அதை பார்க்கல சொல்லையில் இதை விட சந்தோஷமாக இருந்தது.
ம்.
ரொம்ப சந்தோஷங்க. நிறைய பசங்க சொல்கிறாங்க, ஏன் மாமா பொள்ளாச்சியில் பார்த்தா ஒரு தம்பி சொல்லிச்சு, அக்கா நான் உங்கள் சமையல் பார்த்து நிறைய சமைச்சு பழகிட்டேன், நான் மும்பையில் செட்டில் ஆகியிருக்கேன், நான் நிறைய Bachelor Recipe சமைக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆமாம். ஆ ஆ. ம்.
அதை கேட்கையில ஏதோ சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இல்லையா மாமாவா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
மனுஷனுக்கு அடிப்படையே உணவு தான் இல்லையா?
ம்.
அதை பார்த்து என்னால் ஒருத்தர் நிம்மதியாக சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷம். தேங்க்யூங்க. ம்.
இப்போ நம்ம சமைச்செல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். இவர் கவிதா இங்கே வாரினாரா, நானே என்னமோ பயந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இவங்க யாருன்னே தெரியல. ஹரி இங்கே
ஹரி நம்மகிட்ட கத்திட்டு இது வந்தது. ஹரி இது இது என்ன குஞ்சுங்க இது?
வந்துட்டான்டா வந்துட்டான்டா.
யார் மாமா இது? இது யாரு? நீ யாருடா இது? நீ யாருடா?
ஏன் கொடுங்க.
நீ என்ன மயிலா குயிலா? யார் இது? என்ன மாமா
பா.
இது என்ன குஞ்சுங்க இது? கவுதாரி குஞ்சுங்களா? என்ன குஞ்சுங்க?
கதி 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 வலி கதி வலி வா கதி வலி.
கவுதாரிங்களா? ஓ, கவுதாரி குஞ்சு.
ஆ கொடுங்க கொடுங்க.
அது எங்கிருந்தோ சத்திட்டே வந்துருச்சு நம்மகிட்ட.
ஆ
இப்படி கைவை?
ஆ
அதுக்கு தான் அப்போ கழுகு கத்தி இருக்க மாட்டேங்குது மாமா.
ஆமாம். ஆ
நாங்கள் சாப்பிட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ கழுகு சத்தம் கேட்டே இருந்தது. ஹரிகிட்ட சொன்னேன் கழுகு கத்துடா போய் பார்த்துருவேன்.
எங்கே வந்த?
ம்
ஆ
கழுகுகிட்ட இருந்து இங்கே தப்பிச்சு ஓடியாந்துருச்சாட்டுக்குது.
ஆமாம் ஆமாம்.
பாவம் தப்பு
ம்
கொடுங்க.
நானும் மயில் குஞ்சாக்குன்னு நினச்சேன்.
இல்லை, மயில் குஞ்சு சிக்காது.
ஆமாம் ஆமாம். சரிங்க.
என்ன இங்கே மொட்டை வச்சு பொறிச்சிட்டு போச்சல்ல.
ஆ ஆ
எங்கே
இங்கே தெம்பர் சாலைக்கு போகிறோண்ட.
நாங்கள் யாரடா நீ கவுதாரியா?
ஆமாம்.
பாவம்.
நடுங்குதுப்பா பார்த்துங்களா?
ம்.
அரிசி கொடுமா அது.